பேசிக்காக இந்த இருமல் எப்படி உருவாகுது இருமல் இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம் இருமல் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு திடீர் திடீர்னு சாலி சளி பிடிச்சிக்கிட்டாலோ இல்லை சில பேர்த்துக்கு சளி இல்லாமல் இருக்கும்போதும் கூட ட்ரை காஃப் மாதிரியும் கூட ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும் அது எல்லாத்தையும் இயற்கையாக வெளியேற்றுறதுக்காக நம்மளுடைய உடம்பு நேச்சுராக ஒரு சவுண்டு வந்து உருவாக்கி கொடுக்கும் தான் நம்ம வந்து இருமல் அப்படின்னு நம்ம சொல்றோம் உள்ள போயிட்டு வெளியே வருதுல்ல அந்த இடத்துல ஏதாவது ஒரு தடைகள் இருந்தாலோ ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலோ இல்லாட்டி ஏதாவது பாலிக்ஸ் மாதிரி ஏதாவது வளர்ந்திருந்தாலோ அவங்களுக்கு தானாகவே இருமல் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும் வணக்கம் ஆரூ ஷெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து டாக்டர் தேவி சரண்யா பேசுகிறேன் இன்னைக்கு காமனாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் பற்றி பார்ப்போம் இருமல் இருமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு திடீர் திடீர்னு சளி பிடிச்சிக்கிட்டாலோ இல்லை சில பேர்த்துக்கு சளி இல்லாமல் இருக்கும்போதும் கூட ட்ரை காஃப் மாதிரியும் கூட ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு சளி இருக்காது தொண்டையில் ஏதாவது புண்ணு இருக்கலாம் குரல் ஸ்டார்ட் ஆகுது பார்த்திங்கனா குரல் எழும்புது பார்த்திங்கனா அந்த குரல் வலையில் கூட ஏதாவது புண்ணு பாலிப்ஸ் அது மாதிரி கூட ஏதாவது இருக்கலாம் அதனாலேயும் கூட இருமல் வந்து உருவாகும் பேசிக்காக இந்த இருமல் எப்படி உருவாகுது இருமல் இருக்கும் போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம் இருமல் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய தொண்ட பகுதியில் இந்த இடத்துல நம்மளுக்கு சளி நம்மளுக்கு வந்து சேரும்போதோ இல்லை நம்மளுக்கு ஏதாவது நிணநீரோ ஏதோ ஒரு கழிவுகள் நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு சேரும்போது என்னாகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு இரிட்டேஷன்ஸ் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும் அந்த கோலையை அந்த சளியை இங்கே தங்கி இருக்கக்கூடிய அந்த கெட்ட அழுக்குகளை வந்து நம்மளுக்கு வெளியேற்றுறதுக்கு டஸ்ட் பட்டாலும் கூட நம்மளுக்கு இருமல் உருவாகும் அது எல்லாத்தையும் இயற்கையாக வெளியேற்றுறதுக்காக நம்மளுடைய உடம்ப நேச்சுராக ஒரு சவுண்டு வந்து உருவாக்கி கொடுக்கும் அதை தான் நம்ம வந்து இருமல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அந்த சவுண்டு பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த வெண்கல பானை ஓட்ட வெண்கலப்பானையில் வந்து கல்லை தூக்கி போட்டோன்னா அது கடமுடா கடம்னா உருண்டு ஒரு சத்தத்தை உருவாக்க பார்த்திங்கன்னா அது மாதிரியும் இருமல் இருக்கும் சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா கண்ணீர் கண்ணீர்ன்னு சில பேர்த்துக்கு இருமல் வரும் சில பேர்த்துக்கு சளி உள்ளுக்குள்ளே இருந்தது நெஞ்சுக்குள்ளே சளி கட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கொள்ளு கொள்ளுன்னு சவுண்டோடு சேர்ந்தும் இருமல் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் இருமல் பிரச்சனை எப்போல்லாம் உருவாகும் எப்படி வரும்னு பார்த்திங்கன்னா அதிகமான வெயிலில் சுற்றி தெரிஞ்சிட்டு வந்தாலும் உடம்பு அதிகமாக உஷ்ணமாகும் போதும் இருமல் உருவாகும் அதே மாதிரி அதிகமான குளிர் பனி மலை இதிலலாம் சுற்றி திரிஞ்சிட்டு வந்தாலும் அந்த குளிர் காற்று நம்மளுடைய காது வழியாக நம்மளுக்கு உள்ளுக்குள்ள என்டர் ஆனாலும் கண்டிப்பாக சளி சேர்ந்துக்கிட்டு இருமல் வந்து உருவாகும் இதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சுவாச பாதை நம்மளுடைய மூக்கு வாய் தொண்டை இது வழியாக நம்மளுக்கு காற்று உள்ளே போகுது பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு வெளியே வருதில்ல அந்த இடத்துல ஏதாவது ஒரு தடைகள் இருந்தாலோ ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலோ இல்லாட்டி ஏதாவது பாலிப்ஸ் மாதிரி ஏதாவது வளர்ந்துருந்தாலோ அவங்களுக்கு தானாகவே இருமல் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும் அப்புறம் ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மூ கடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாய் வந்து ஓப்பன் பண்ணியே பிரீத் பண்ணிட்டு இருப்பாங்க அப்போது ஏரில் உள்ள டஸ்ட்டு எல்லாமே போய் தொண்டைக்குள்ளே போய் உட்காந்து படிஞ்சுக்கும் அதன் மூலமாகவும் சில பேர்த்துக்கு வந்து இருமல் வந்து கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சிடும் இந்த டஸ்ட்டு போய் பட்டு அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக தொண்டையில் போய் நின்றுக்கும் அது நின்றுட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்டை அரிக்கிறது தொண்டையில் ஏதோ முள் சொருகிற மாதிரி ஒரு குத்துற மாதிரியான ஒரு சென்சேஷனை வந்து ஏற்படுத்தி விட்டுட்டு கண்டினியூஸாக இருமல் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் இந்த இருமல் பார்த்தீங்க அப்படின்னா விடாம வாய் ஓயாமல் இருமல் இருமல் வந்துக்கிட்டே இருக்கும் அந்த டஸ்ட்டு அந்த ஒரு மைன்யூட்டான அந்த ஒரு சின்ன டஸ்ட் பார்ட்டிக்கல் ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியேற்றுற வரைக்கும் தொடர்ந்து அடுக்கு அடுக்காக அடுக்கு அடுக்காக அவங்களுக்கு இருமல் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும் இப்படியும் இருமல் இருக்கும் அதுக்கப்புறமா அதிகமாக கத்தி கத்தி பேசுகிறாங்க மோஸ்ட் ப்ராப்ளி இந்த டீச்சர் லைனில் இருக்கவங்க கத்தி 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 பேசுறது அப்புறம் அதிகமாக இந்த போர்டு வந்து யூஸ் பண்ணுறப்போ அந்த சாக் பீஸ் டஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ள படுறதுனாலையும் இருமல் டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும் அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணி பாடுறது உரத்த குரல்ல பேசுறது கத்துறது அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருந்தாலும் கூட இருமல் வந்து வரும் அதுக்கப்புறம் சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரல் வலையில் அந்த குரல் வலையில் ஏதாவது புண்ணு ஏற்பட்டாலோ குரல் வலையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்பட்டாலோ குரல் வலையில வந்து ஏதாவது பாலிப்ஸ் சத வளர்ச்சி மாதிரி ஏதாவது இருக்கும் அதன் மூலமாகவும் இருமல் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் சில பேர்த்துக்கு டான்சில் இன்ஃபெக்ஷன்ஸ் இது மாதிரி ஏதாவது ஏற்பட்டிருந்தாலும் கூட கூடவே சேர்ந்து இருமல் வந்து உருவாகும் என் பேர் மஞ்சுளா அறுபத்தி மூணு வயசாவது நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன்

இருந்தது அதுவும் பரவாயில்ல முப்திவனி இருந்தது அதுவும் பரவாயில்ல நல்லா இருந்தேன் இப்போ இங்க ஒரு மாசமா வந்து மருந்து சாப்பிடற எல்லாமே நல்லா இருந்து உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருந்து மருந்தும் நல்லா சாப்பிடுற மாதிரி இருக்குது எந்த குறையுமே இல்ல நல்லா இருந்தேன் என் பேர் சொல்வகுமார் சொல் பார்ட்டி எயிட் நான் வந்து ரெட்டின்ஸ் இருக்கிறேன் எனக்கு வந்து ஃபிரிட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறது அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன் அதில் எனக்கு என்ன ஆகிடுச்சுன்னா வயிறு எல்லாமே வந்து ரொம்ப பெண்ணாகி மோசனை வந்து அதை பண்ணி அப்படியே போய்கிட்டே இருப்போம் என்ன சாப்பிட்டோம் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகணும் எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே நான் மோசன் போய் ஆகணும் அதனால் நான் வந்து வீட்டில் உள்ள வெளியில இருக்கீங்க போகிறது வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுத்துருக்கு வீட்டில் சாப்பிட்டாவும் உடனே உடனே போகும் ஒரு நாளைக்கு எப்படி இப்போதான் போகிறாங்க நைட் டைம் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை இந்த ஃபிரிட்ஸ் இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்றாங்கன்னு நான் குழந்தைங்களுக்கு தான் வேறு ஜாப் ஒர்க் பண்ணுவேன் முதல்ல வந்து ஃபிரிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடிய தலா நீச்சு திரும்ப படுக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் இதுவாக எழுந்திருக்கேன் இந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாலே சாப்பிடவே அடிக்கடி மோஷன் மாதிரி இருக்கும் எடுத்தாலும் மேடம் வந்து ஒன் மந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் இப்போ நார்மலாக டூ வீலர் வச்சுட்டு வெளியில் போய் வெளியில் கூட சாப்பிட்றேன் எந்த ப்ராப்ளம் இல்லை நல்லா நான் வேலைக்கும் போயிருக்கேன் நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன் எனக்கு ஈசிங் இருந்தது ஒம்பது வருஷமாக ஈசிங்கில் பல்வேறு மருத்துவமனைகள் சிகிச்சை பெற்றேன் ஒரு நாளைக்கு மூன்று இண்களை வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன் தற்போது வரை குணமாகவில்லை தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு தான் இண்கள் எடுத்தேன் இங்கு மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு போவேன் மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு ஒன்று கிடைக்கும் என் பெயர் கலைச்செத்தி நான் பெங்களூர்லருந்து வர எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது காஃப் இருந்தது இங்க வந்து ஒன் மந்த்துக்கும் ஆயிடுச்சு ஒன் மந்தில் அந்த டேப்லெட் எடுத்துகிட்டு எனக்கு காஃப் இருந்தது சுத்தமாகவே இல்லை கிளியரா ஃபுல் கிளியராகிட்டு இருக்குது ஃப்ரீசிங் குறைஞ்சிருக்கு வீசிங் எல்லாம் எனக்கு சுத்தமாக

ஃபைப்ராய்டு கட்டிகள் கர்ப்பப்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு தைராய்டு கருகுழாய் அடைப்பு வெள்ளைப்படுதல் வயிற்றுவலி குழந்தையின்மை முடி உதிர்தல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் வித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் சிக்ஸ் ஜவஹர்லால் நேரு சாலை தாங்கன் சென்னை சிக்ஸ் ஜீரோ த்ரீ டூ கால் ஜீரோ செவன் த்ரீ ஜீரோ செவன் Double four, one double four.